வணக்கம், நான் Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars Swift Dzire போட்டாங்களே, மொத்தம் 9 வண்டி கொடுத்துருந்தேன். காலையில இருக்க அந்த திண்டுக்கலுக்கு போயிடுச்சு. நான் கொடுத்த டெலிவரி i10 திண்டுக்கல்ல இருந்து கால் பண்ணிட்டாங்க, அவ்வளவு நல்லா வந்துச்சுன்னு. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். மதியம் ஒரு 12 மணிக்கு வண்டி கொடுத்தேங்க. இப்ப டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணி நேரத்துல 7 மணி நேரத்துல திண்டுக்கலுக்கு போயிட்டாங்க. போயிட்டு எனக்கு ஃபோன் போட்டாங்க, வண்டி நல்லபடியா வந்துச்சுன்னு. நான் தான் என் டிரைவர் தான் கொடுத்து அமிச்சேன். அதே மாதிரி Swift Dzire இவர் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. சின்ன சேலம், சேலத்துக்கு பக்கத்துல சின்ன சேலம், அங்கிருந்து எடுக்கிறாரு. இந்த டிசைர் முடிஞ்சிச்சு. இந்த டிசைருக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒருத்தர் நான் அட்வான்ஸ் வாங்கிட்டேன், அதனால தான் நான் தர முடியல. வண்டி கொடுத்துட்டேன். மொத்தம் ஷாப் வீடியோ போட்டு 11 வண்டி இன்னைக்கு பிடிக்கலான்னு நின்னேன். அதுக்குள்ள இன்னைக்கு டெலிவரி நிறைய வண்டி எல்லாமே அட்வான்ஸ் ஆயிடுச்சு. 9 வண்டி கொடுத்துட்டு அம்மா இன்னொரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, பத்தாது. இது 11 வண்டி டெலிவரி கொடுக்குறோம். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமான் சொல்லுவார், கேட்டுங்க.
வணக்கம், கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கோம் நாங்கள். Bismillah Carsல வந்து வண்டி எடுத்திருக்கோம் நாங்கள். ரேட்டு ப்ரைஸ் எல்லாமே ஓகே, நல்லா இருக்கு வண்டி, சூப்பராக இருக்கு.
வண்டி திருப்தியா இருக்குங்களா?
வண்டி திருப்தியாக இருக்கு.
இன்ஜின் எப்படி பாருங்க?
இன்ஜின் ஓகே, இன்ஜின் ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கு.
ஏசி ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வச்சு.
சரிப்பா, நல்லபடியா வச்சுக்கலாம், சந்தோஷம். வண்டி பக்கா கண்டிஷன் வச்சு இதை டெலிவரி ஆகுதுங்க. தர பொருளை தரமா கொடுக்குறோம், பக்கா கண்டிஷன். அடுத்தது விஸ்டா எல்லாம் போடலான்னு இருந்தேன். இன்னைக்கு மொத்தம் 3 வண்டி ஆளுங்க வந்துன்னே இருந்தாங்க. அதனால அதே எனக்கு சரியா இருந்துச்சு. விஸ்டா 2013 டாப் மாடல் வந்திருக்கு. இது ஒரு நம்மளோட அப்டேட்ல அதிகமா பாருங்க. இண்டிகா ஒன்று வந்திருக்கு 2015, நல்லா இருக்க வண்டி. 1.55 பண்ணி தரேங்க. 2015 ஜென் எக்ஸிலோ சூப்பரா இருக்கு. டாக்டர் யூஸ் பண்ணது, சிங்கிள் ஓனரு, சாக்லேட் கலர் வண்டி. வண்டி சுத்தமா இருக்கு. இண்டிகோ வந்திருக்கு. இந்த டிசைர் கொடுத்துட்டாங்க. ஒரு லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன். சொன்னா ஷாக் ஆயிருங்க. அவ்வளவு கம்மிக்கு பேசி என்னால முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணி வாங்கி தந்தேன். விஸ்டா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஈகோ இருக்கு. அடுத்தது டவரா, ஜைலோ இதெல்லாம் இருக்கு. சாண்ட்ரோ இருக்கு, என்ஜாய் இருக்கு, எல்லாமே இருக்கு. இன்னொரு ஈகோ வந்திருக்கு, இன்னொரு ஈகோ வந்திருக்கு. இன்னும் அப்டேட் பண்ணல. அது என்ன டீட்டெயிலாம் நாளைக்கு சொல்றேன். வண்டி நேரில் வந்து பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் தரமாட்டேன். Bismillah Carsல எப்பவுமே குவாலிட்டியா தாங்க கொடுப்போம். இந்த வண்டி கிளம்புதுங்க. தர பொருளை தரமா கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா அந்த வண்டி இதை கிளம்பிடுச்சுங்க. இந்த வண்டி கிளம்பிடுச்சுங்க. சுத்தமா அந்த வண்டி இதை கிளம்பிடுச்சு. கொடுத்துட்டோம், டெலிவரி ஆயிடுச்சு. நம்பர் அவங்க நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். Swift Dzire latest மாடலுங்க. லோ பட்ஜெட் தான் பண்ணி கொடுத்தேன். என்னை நம்பி வந்தாங்க. சின்ன சேலம் கள்ளக்குறிச்சி பக்கத்துல எடுத்துன்னு கிளம்பிட்டாங்க. வேற வண்டிக்கெல்லாம் இருக்கு, கால் பண்ணிட்டு வாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் நம்ம தரமாட்டோம். கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.